முதல்ல மதுவன்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மதுவன் அப்படிங்கிறது ஒரு பெரிய வனம், காடு. அதுவும் ஒரு அழகான காடு. பிருந்தாவனத்துல இருக்கிற 12 முக்கியமான அழகான காடுகள்ல மதுவன் கூட ஒண்ணுதான். இந்த மதுவன்ல நிறைய விஷயங்கள் யுக யுகமா நடக்கிறது. முதல்ல யுகத்திலேருந்து நம்ம வருவோம். சத்திய யுகத்துல மதுசூதனர் அப்படிங்கிற கிருஷ்ணர் அவதாரம் மதுங்கிற ராட்சசனை வதம் பண்ணார். அதே சத்திய யுகத்துல அதே மதுவனத்துல பிருஷ்ணி கர்ப்பா அப்படிங்கிற அவதாரத்தை ஸ்ரீமன் நாராயணர் எடுத்தார். எதுக்காக? துருவனை காப்பாத்துறதுக்காகத்தான். துருவன் அங்க வந்து தன் மேல மெடிடேஷன் பண்றாங்கிறதுனால அவரை வந்து எதிரிகள்லேந்து காப்பாத்துறதுக்கு அந்த அவதாரம் எடுத்தார் பெருமாள். திரேதா யுகத்துல ராமரோட தம்பி சத்ருக்னனா பிறந்து இதே மதுவனத்துல தான் சத்ருக்னன் வந்து லாவணாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை அழிச்சார். அப்புறம் துவாபர யுகம் பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியுமே. கிருஷ்ணர் வந்து தன்னோட பெஸ்ட் பாஸ்ட் டைம்ஸ இதே மதுவனத்துல தான் கோபீஸோடும் கோபாஸோடையும் கொண்டாடினார். இப்ப இதே மதுவனத்துல சக்கரத்தாழ்வார் வந்து அம்பரீஷரை காப்பாத்தின கதைய நம்ம எல்லாரும் இப்போ அனுபவிப்போம். வாங்கோ.